எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி, இன்னைக்கு அடுத்த பதிவை பார்ப்போம். அடுத்த பதிவு என்னது? இதற்கு முந்தியது கடக லக்னம், அவங்களுடைய ஜென்ரல் கேரக்டர், அது சம்மந்தமாக பார்த்தோம். இப்போது கடக லக்னத்தில் பிறந்தவர்களின் தோற்றம் மற்றும் தொழில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மற்றவத்தையும் இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியா? இப்போது கடக லக்னத்தில் பிறந்தவர்களின் தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கடக லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப டால்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஷார்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஷார்ட்டாக இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக தான் இருப்பாங்க. ஒரு சம உயரம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா? அந்த மாதிரி ஒரு உயரம் உள்ளவர்களாக இருப்பாங்க. முகம் நல்ல வசீகரத்தன்மை உடையதாக இருக்கும். வெண்மையும் இளம் சிவப்பு நிறமும் கலந்த ஒரு பௌர்ணமி சந்திரன் போன்ற வட்ட வடிவமான அழகான முகத்தோற்றமும் உடையவர்கள் இவர்கள். மூக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அட் the same time நுனி மட்டும் கொஞ்சம் வளைந்து காணப்படும், அல்லது கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் மேல் நோக்கி அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய இடுப்பு மட்டும் கொஞ்சம் அகலமாக கூட இருக்கும். மார்பு கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். பட் இவங்களுடைய ஸ்ட்ரக்சரை கனெக்ட் பண்ணுறப்போ இவங்களோட இடுப்பு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக, இவங்களோட ஹைட்டு வெயிட்டுக்கு இடுப்பு மட்டும் கொஞ்சம் பருத்தவர்களாக இவர்கள் காணப்படுவார்கள். வேகமாக நடப்பாங்க, ஆனால் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்லாட்டின்னா நேராக போக மாட்டாங்க. எதுவும் போனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகிறவங்களா இருப்பாங்களே ஒழிய ஸ்ட்ரைட்டாக போக மாட்டாங்க. இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க நடக்கிறது கூட கொஞ்சம் ஓடுறது மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நல்ல நீளமான கைகள் உடையவர்கள். அதே போல் ஒரு ஸ்டெடி மைண்டு கிடையாது இவங்களுக்கு. சந்திரன் மனோகாரகன் தானே, அதனால் ஒரு நாளைக்கு சரின்னு சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு அவங்க எதை சரின்னு சொன்னாங்களோ அதையே வேண்டாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையற்ற மனம் உடையவர்கள். தெரியாத இடங்களில் மறு அல்லது மச்சம் உடையவர்கள்.
பொதுவாக இவங்களுக்கு வந்து உடல் பகுதி கொஞ்சம் சத்தாக இருக்கும். ஆனால் கால் பார்த்தோம்னா இவங்களுக்கு நல்லா மெலிந்து இருக்கும். உடல் மட்டும்தான் சத்தாக இருக்கும், கால் பகுதி சத்தாக இவங்களுக்கு இருக்காது, மெலிந்து தான் காணப்படும். பொதுவாக இவங்களுக்கு வரக்கூடிய வியாதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனதுக்கு காரகன் அப்படிங்கிறதுனால மனசுலேயே ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, எதையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லாதவர்களாக இவங்க இருக்கிறதுனால மனோவியாதி அந்த மாதிரி வர்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் ஜீரண தொடர்பான, அதாவது டைஜஷன் தொடர்பான ப்ராப்ளமும் இவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து இவங்க கொஞ்சம் எளிமையான உணவுகள் மற்றும் நார்ச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடுவது இவங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்துக்கு இருதய நோய், ஹார்ட் டிசீசஸும் இவங்களுக்கு வரலாம். ஆஸ்மா, சளி தொந்தரவு, இதனால் இவங்க பாதிப்பு அடையக்கூடியவர்கள். அப்போ ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் நம்மளுக்கு பக்கத்தில் தானே இருக்குது. அப்போ லங்ஸில் ப்ராப்ளம் வந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஹார்ட் டிசீஸுக்கும் வழிவகுக்கும் தானே. அதனால் கொஞ்சம் சளி தொந்தரவும் ஏற்படாமல் இவங்க பார்த்துக்க வேண்டியது கட்டாயம். அடுத்தது சந்திரன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே தண்ணீர். தண்ணீர்னால் குடிக்கிற தண்ணீர் மட்டும் இல்லை, திரவ பொருள் மட்டும் இல்லை, லிக்கரும் இதில் தான் சேரும். அப்போது இவங்க வந்து குடிப்பழக்கத்திற்கு ஆட்பட்டாங்கன்னா அதை விட்டு இவங்க வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் குடிப்பழக்கம் இல்லாமல் தன்னை பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாகும். குடிப்பழக்கம் இருந்தாலும் லிவர் போயிருந்தானே, அப்புறம் எப்படி டைஜஷன் ஒழுங்காக இருக்கும்? அப்போ ஒன்றை தொட்டு ஒன்று போகுது. அப்போ நம்ம கொஞ்சம் குடிப்பழக்கம் இல்லாமல் உடம்பை பாதுகாத்துக்கிறது ரொம்ப நல்லது. திருமண வாழ்வும் கொஞ்சம் சண்டை சச்சரவு நிறைந்ததாக தான் இருக்கும். ஏன்னா மனோகாரகன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி, படபடபடன்னு. அதனால் கொஞ்சம் அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்க அதை கேட்டுக்கிடுவோம். அவங்க சொல்கிறதுல கொஞ்சம் நன்மை இருந்ததுன்னா அதை ஒத்துக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் படபடத்து போய் கொஞ்சம் சண்டை போடக்கூடிய குணம் இருப்பதனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் சண்டை சச்சரவு நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த சந்திரன் தாய்க்குள்ள ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய கணவனையோ மனைவியவோ அம்மா போல் நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் அணத்தி அவங்கள கொஞ்சம் அதன் மூலமாகவும் இவங்களுக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதிக மதிநுட்பம், ரொம்ப மூலபலம் அதிகம் உண்டு. அதே சமயத்துக்கு கற்பனா சக்தியும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூட. இந்த ரெண்டுமே கூட இருக்கிறதுனால மனசுக்குள்ளே எந்நேரமும் இதை பற்றியே அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இல்லை ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னாலே மனசுக்குள்ளே ரொம்ப யோசித்து யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம்.
சின்ன விஷயம் கூட, ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கு கூட அதை பெருசுபடுத்தி கவலைப்படுறது. சில பேரை பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும், கவலைப்படணுங்கிறதுக்காகவே கவலைப்படுறீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆட்கள் சமயத்தில் அந்த சீரியலில் பார்த்துட்டு அதில் வரக்கூடிய கேரக்டருக்கு நடக்கக்கூடிய துன்பத்தை கூட தனக்கு நேரக்கூடிய துன்பம் மாதிரி நினச்சி அதோட தன்னுடைய வாழ்க்கையையும் சம்மந்தப்படுத்தி அப்படியே யோசித்து யோசித்து கவலைப்படுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் வேண்டாத விஷயங்கள். அது வந்து அவங்க அவங்களோட பணம் சம்பாதிப்பதற்காக திரைப்படங்களாகவோ அல்லது சீரியல்களாகவோ எடுக்கிறாங்க. அதை நினச்சிட்டுலாம் இவங்க கவலைப்பட்டு தன்னுடைய உடம்பை நோய் உள்ளதாக மாற்றிக்காமல் இவங்க இருப்பது மிகச் சிறப்பு. கடக லக்னத்தின் அதிபதி சந்திரன், கோள்களின் அரசி மற்றும் தாய் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மனம் எப்படியுமே தலைமை ஏற்கும் பண்பு உடையதாக இருக்கும். அம்மா தானே பிள்ளைகளை எல்லாத்தையும் பேணி பாதுகாத்து வளர்க்குறா. அது மாதிரி இவங்களும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லோரையுமே ஒரு தாய் அன்புடன் பாதுகாத்து கொள்ளக்கூடிய தலைமை பண்பும் இவங்கக்கிட்ட இருக்கும். நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க. பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் நல்ல தலைமை பதவியில் இவங்க இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா? அதனால் நல்ல வேலைகள் எல்லாத்தையும் ஓடி ஓடி பார்க்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. முத்தை எடுத்து அதன் மூலமாக இல்லாட்டி முத்து ஆபரணங்கள் அல்லது முத்து சம்பந்தமான வியாபாரம் இதை செய்வதில் இவங்களுக்கு சிறப்பை தரும். நல்லா பெரிய பெரிய ஆடை அணிகலன்கள், அழகு சாதன பொருட்கள், கைவினை பொருட்கள், இசைக்கருவி, இது மாதிரி விஷயங்கள்லையும் தொழிலாக இவங்க எடுத்து இவங்களுக்கு செய்யும்போது நல்ல நிறைந்த லாபங்களை இவங்க அடைவாங்க. பெர்ஃப்யூம், திரவிய பொருட்கள், ரசாயன பொருட்கள், பால் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே, பாலில் செய்யக்கூடிய ஸ்வீட்டாக இருக்கட்டும், what ever it is, மோர், தயிர், வெண்ணெய், நெய், இது எல்லாமே அதோடு சேர்ந்தது. இதன் மூலமாகவும் இவங்க நிறைய செல்வம் சேர்ப்பவர்களாக இருப்பார்கள். அதே போல் நல்ல கடல் படை, கப்பல் படை இதில் இருக்கக்கூடியவர்களாக அல்லது கடலில் பயணிக்கக்கூடிய மாலுமிகளாக இருப்பாங்க. ஆடல், பாடல், நடிப்பு, இசை, இசைக்கருவிகளை இசைத்தல், இசைக்கல்லூரிகள் இதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி துறைகள்லையும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மேஜிக் அது மேஜிக் செய்யலாம், மேஜிக் கற்றுக்கிட்டு அதை ஒரு தொழிலாக செய்யக்கூடியவர்களாகவும் இல்லாட்டி அது போன்ற துறைகளில் இவங்க பணிபுரிவாங்க.
பழங்காலத்து பொருட்களை எல்லாத்தையும் சேகரித்து வைக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். அதனால் அந்த கலைப்பொருட்களை சேர்த்து வச்சு அதன் மூலமாக ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. சந்திரன் என்று சொல்வதனால் கேட்ரிங், உணவு சம்பந்தமானது, ஹோட்டல், அப்புறம் நல்ல நர்ஸ், அந்த இதுலேயும் அவங்க இருப்பாங்க. வெடிபொருட்கள் செய்யக்கூடியதில் அல்லது வெடிபொருட்கள், அதாவது பட்டாசு, கிராக்கர்ஸ், இதை தாண்டிய வெடிபொருட்கள், ஆயுதங்கள், இது எல்லாமே செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அல்லது இது சம்பந்தமான துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இன்னொன்று ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் வேண்டிய ரெடிமேட் ட்ரெஸ், ஃபாஸ்ட் ஃபுட். இன்றைக்கி எல்லாருமே உட்காந்த இடத்துல ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோ வாங்குறதோ அதை கூட தவிர்த்துட்டு வீட்லேயும் சமையல் பண்ணாமல் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய தன்மை இன்றைக்கி ஓரளவுக்கு நிறைய பரவலாக காணப்படுது. அப்படிங்கிறப்போ இந்த தொழிலும் இவங்களுக்கு ஆப்டாகத்தான் இருக்கும். அரிசி, பலசரக்கு கடை, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ், சர்பத்து, அப்புறம் விவசாயம், எழுத்துத்துறை மற்றும் விளை நிலங்களை அதை குத்தகைக்கு எடுத்துக்கிறது, அதன் மூலமாக நல்ல பெரிய விவசாயங்களை பெரிய ஒரு ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை அந்த மாதிரி அமைத்து அதன் மூலமாக ஒரு அதிக லாபம். அப்புறம் அரசியல், எல்லாத்தையும் ஒரு பெரிய விஷயம் அரசியல் தொடர்பும் இவங்களுக்கு இருக்கும். அரசியல்வாதியாக ஆகி அதன் மூலமாக நிறைந்த லாபங்களை அடையக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் நவகிரகத்தில் உள்ள சந்திரன் மற்றும் அம்பாள். அம்பாள் என்றால் சிவன் கோயிலில் உள்ள தாயார், சரியா? அடுத்தது பிறை சூடிய சிவபெருமான் அல்லது பிறை சூடிய சிவலிங்கம் உள்ள அந்த லிங்க திருமேனி, இதை வணங்கலாம். திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். இவங்க அணிய வேண்டிய ரத்தினம் என்ன இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முத்து, தங்கம் அல்லது வெள்ளி, இதில் பதிச்சு எதுவாக இருந்தாலும் இவங்க அணியலாம். வெள்ளை ட்ரெஸ்ஸும் இவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு சுபகாரியம், ஒரு நல்ல விஷயங்களுக்கு போகும்போது ஒரு சுடிதார் இந்த மாதிரி white and white dress, veshti, white and white shirt அந்த மாதிரி போட்டு ரிச்சாக வெண்பட்டு கட்டி நல்லா அழகாக ஒரு சாரி கட்டி ஒரு நம்ம என்ன சொல்கிறது, மலையாளிஸ் அணியிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் உள்ள ஒரு பட்டு கட்டியில் இவங்கெல்லாம் போனாங்கன்னா அவ்வளோ ராயலாக இருக்கும்.
வெள்ளை அல்லி மலர் சமர்ப்பித்து வணங்குவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். வெள்ளை மலர் மற்றும் பச்சரிசி சமர்ப்பித்து கூட இவங்க வணங்கலாம். இவங்களுக்கு வேண்டிய அனைத்துமே நிச்சயமாக முத்து முத்தா இவங்களை வந்து அடையும் என்றால் அதில் வேறு கருத்து இல்லை. சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.